சுதா உருவத்தில் வந்த ஆவியை பத்திரகாளி குடும்பத்தினர் சிறைப்பிடித்து விடுகின்றனர். அந்த எலும்புக்கூடு அரசன் அமர்ந்திருக்கும் நாற்காலியை உடைக்க ஆவி போல் மாறுவேடம் போட்டுக்கொள்ள வேண்டும் என முடிவாக திட்டமிடுகின்றனர். ஆனால் எவரும் எதிர்பாராத விதமாக விக்கி ரோபோட் மற்றும் அசிஸ்டன்ட் விக்கி ரோபோட்டுகளில் கேரக்டர் மோடுகளில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக போட்ட திட்டம் வீணாக்கப்பட்டது. கடைசி நேரத்துல இந்த ரோபோக்களை நம்பி எல்லாம் சொதப்பிருச்சே.
கவலைப்படாதீங்க சயின்டிஸ்ட் தம்பி, அந்த ஆவி மாதிரி நான் வேஷம் போடுறேன்.
அவ்வை சண்முகி.
ஏமா ஏமா அசையாதீயம்மா, மேக்கப் கலைச்சிட போகுது.
ஏமா எங்களை மன்னிச்சிருங்கம்மா. என்னோட ரோபோட்டுகளோட கேரக்டர் மோடுகள்லாம் என்ன ஆச்சுன்னே தெரியல. கரெக்டான சந்தர்ப்பத்துல எல்லா ரோபோட்டும் ஒரே மாதிரி பிளாப் ஆயிருச்சு.
அட விடுங்க சயின்டிஸ்ட் தம்பி, இப்போ கரண்ட் போச்சுன்னா மிக்ஸி வேலை செய்யாது, அதுக்காக சட்னி அரைச்சு சாப்பிடாமையா இருப்போம்? அம்மியில அரைச்சாச்சா சட்னி வச்சு சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி நினைச்சுக்கங்க. என்னைக்குமே மிஷின் வேலை செய்யலனா மனுஷங்க தான் இறங்கி வேலை செய்யணும். நான் அந்த ஆவி மாதிரி கெட்டப்ப போட்டுட்டு அங்க போய் ஒரு கலக்கு கலக்க போறேன் பாருங்க. <laughs> ரெடி, 1 2 3. <laughs> என்ன நல்ல ஆவி உன்ன மாதிரியே இருக்கேனா? ஏய், காட்டு யானைக்கு கழுத ட்ரெஸ் மாட்டின மாதிரி இருக்கு. கண்டிப்பா எங்க எலும்பு கூட அரசர் இதெல்லாம் பார்த்து நம்ப மாட்டாரு. <laughs> அப்படியா? அப்போ அதையும் பார்த்துருவோம்.
அப்போ இந்தாங்கம்மா, எலும்பு கூட அரச நாற்காலிய உடைக்கிற ஆயுதத்தை பிடிங்க. ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கங்கம்மா, இந்த ஒட்டுமொத்த உலகமே உங்களை நம்பிதான் இருக்குது.
ஆ புரிஞ்சது தம்பி. ஆமா ஏமா, அந்த வீட்டுக்கு எப்படிமா போக போறிய? <laughs> அதுவா, <laughs> ஐடியா கிடைச்சிட்டு. இதோ வந்துட்டேன் வந்துட்டேன், போடுங்கடா பாட்ட.
நாயகன் மீண்டும் வரா.
யாய் யாய், அந்த பாட்டு இல்ல, அந்த பாட்டு இல்ல.
யம்மா, ஒண்ணு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க. இந்த ஆயுதத்தை எடுத்து அவன் நாற்காலிய உடைக்கணும்னா முதல்ல அந்த எலும்பு கூட அரசன் அவன் அமர்ந்திருக்கிற நாற்காலியில இருந்து வெளியே வரணும். எலும்பு கூட அரசன் நாற்காலியில இருந்து எந்திரிச்சாதான் அந்த நாற்காலியை உடைக்க முடியும். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த ஆயுதத்தை சும்மா சும்மா தூக்கிட்டு போகாதீங்க. பிறகு அந்த எலும்பு கூட அரசனுக்கு உங்க மேல சந்தேகம் வந்துடும். அதனால இத ரகசியமான இடத்துல புதைச்சு வச்சிருங்க. சந்தர்ப்பம் கிடைச்சு அந்த எலும்பு கூட அரசன் நாற்காலியில இருந்து எந்திரிச்ச உடனே ஒரு விசில் அடிச்சீங்கன்னா போதும், அந்த பெருச்சாளி இந்த ஆயுதத்தை தூக்கி உங்க கைக்கு கொண்டு வந்து கொடுத்துரும்.
நல்லா புரிஞ்சுது தம்பி. எலா பெருச்சாளி, நீ இங்கேயே கெட, நான் விசில் அடிச்சதும் ஓடி வா. என்ன ரகசியமா குழிய தோண்டி புதைச்சு உட்கார்ந்துக்க, வேற யாரோ பார்த்தா சந்தேகம் வந்துரும். நாம போவோம். எங்க வீட்டு பால் காய்ப்பு விழால எம்புட்டு சந்தோஷமா இருந்தோம்.
ஏமா கேமராவை பாருங்கம்மா, நம்ம எல்லாரும் ஃபேமிலியா ஒரு செல்ஃபி எடுப்போம். எங்க எல்லாரும் சிரிங்க.
ஆயிரம் ஜன்னல் வீடு, இது அன்பு வாழும் கூடு.
பால் காய்ப்பு விழால எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம். அந்த எலும்பு கூட அரச எங்க சந்தோஷத்தெல்லாம் கெடுத்துட்டான். அவனா? அம்மாடி, ஏ அம்மா, கஷ்டப்பட்டு வாங்கின வீட்டுல இப்படி நடு ஹாலில் எலும்பு கூடுகளை விசிறி வச்சிருக்கானுங்களே.
ஏய் பார்த்து பிடிடி, பார்த்து பிடி, பார்த்து பிடி. அப்படிதான் இங்கேயே வச்சிரு, கரெக்டா இருக்கும்.
ஏய் ஏய் ஏய், எதுக்குடி நடு ஹாலில் இவ்வளோ பெரிய டேபிள போட்டு வச்சிருக்கிய?
ஏமா இது சாதா டேபிள் இல்லம்மா, டைனிங் டேபிள். இந்த நடு ஹாலில் தான் நம்ம எல்லாரும் ஃபேமிலியா உட்கார்ந்து சாப்பிடணும். ஆமாம்மா, நம்ம எல்லாரும் ஒட்டுக்கா ஹாலில் உட்காந்து தான் சாப்பிடணும்.
ஏ பாவியம், எப்படி இருந்த எங்க வீட்டை இப்படி சீரழிச்சு புட்டானுவலே. அம்மா அம்மா, யாரது?
அம்மாடி, இந்த குட்டி சாத்தானா? அம்மா எப்பம்மா வந்தீங்க? அதுவா கண்ணே. அச்சச்சோ, அதுவா மகளே, ஏதோ இப்போதுதான் சற்று நேரம் முன்னாடி வந்தேன். அம்மா, நீங்க போன காரியம் என்ன ஆச்சுமா? அந்த குடும்பம் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டீங்களா? இல்லை மகளே, நானும் எல்லா இடத்துலயும் தேடி அலைஞ்சிட்டேன். ஆனா அந்த குடும்பம் எங்க ஒளிஞ்சிருக்கிறாங்கன்னு என்னால கண்டுபிடிக்கவே முடியல. ஒருவேளை அந்த குடும்பம் சாதாரண குடும்பம் இல்லாம பெரிய புத்திசாலியான குடும்பமா இருக்கும்னு நினைக்கிறேன். <laughs> சரிம்மா, வருத்தப்படாதீங்க. நான் எதுக்குட்டி வருத்தப்படணும்? நான் தான் பல்ல காட்டிட்டு சிரிச்சிட்டு இருக்கேனே. <laughs> அம்மா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அந்த டிராகனோட பற்களை எடுத்துட்டு போன அந்த திருடனை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம். எம்மாடி, அப்போ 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 பூமாரிய கண்டுபிடிச்சிட்டாவளா? டிராகன் பற்களை எடுத்த அந்த திருடனை நாங்க மரத்துல கட்டி அடிச்சிட்டு இருக்கோம்மா. எம்மாடி, பூமாரி ஐயா. அம்மாடி, ஒருவேளை பூமாரிய கீது பிடிச்சிருப்பானுவளோ? வாங்கம்மா, அந்த திருட அடி வாங்குறத ரசிச்சு போய் பாப்போம். வாங்கம்மா, வாங்க வாங்க. இதோ அங்க பாருங்கம்மா, அந்த திருடன் தான் நம்ம கிட்ட இருந்த டிராகன் பற்களை திருடிட்டு போனது. அம்மாடி, இவ்வளவுளா?
அட பாவிகளா, டேய் டேய் டேய், எதுக்குடா என்ன கட்டி போட்டு அடிச்சிட்டு இருக்கிறிய?
திருடனே, உண்மையை சொல். டிராகன் பற்களை எங்கே ஒளித்து வைத்திருக்கிறாய்?
அடே நல்லி எலும்பு மண்டையா, நான்லாம் பல்லே வளர்க்க மாட்டேன்டா. என்கிட்ட போய் டிராகன் பல்லு சிங்க பல்லுன்னு கேட்டுட்டு இருக்கியடா.
ஏய் கடத்தல் கட்டப்பா, பொய் சொல்லாத. இந்த மனித கூட்டத்திலேயே நீதான் திருடன். கண்டிப்பா நீதான் அந்த பல்ல திருடி இருக்கணும்.
ஏய் குட்டி சாத்தா, உன்கிட்ட எப்படி முறை சொல்றது? நான் பல்ல திருடல, மோதிரத்தை தான் திருடினேன்.
அப்போ சரி, மோதிரம் எங்க?
அதுதான் நான் கையில எடுத்து மாட்டுறதுக்குள்ள மறைஞ்சு போயிருச்சே.
மோதிரம் எப்படிடா மறையும்?
ஏடா நல்ல எலும்பு வாயா, அது எப்படி மறையும்னு எனக்கு எப்படிடா தெரியும்? எப்படி மறையும்னு தெரிஞ்சதுன்னா நானும் கூட சேர்த்து மறைஞ்சு உங்ககிட்ட இருந்து தப்பிச்சு ஓடிடுவேனே.
எதிர்த்தா பேசுறா உன்ன.
பாஸ், எதுக்கு பாஸ் நம்மள போட்டு இந்த அடி அடிக்கிறானுவ? கவலைப்படாதீங்கம்மா, இவனுங்க கிட்ட இருந்து எப்படியாச்சும் அந்த டிராகன் பற்கள் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடலாம். ஆமாம் மகளே, இவர்களை நன்றாக காட்டு அடி அடிக்கச் சொல், அப்போதான் காட்டுத்தனமாக உண்மை வரும். ஆமாம்மா, சரியாக சொன்னீர்கள். எலும்புக்கூடு வீரரே, இந்த அடி பத்தாது, இன்னும் வேகமாக அடித்து வேகமாக உண்மையை வாங்குங்கள்.
அப்படியே செய்கிறேன்.
என்னது, மறுபடியும் அடிக்க போறீங்களா?
நல்ல வேளை நான் பூ மாதிரி தான் மாட்டிக்கிட்டாலும்னு பயந்தே போனோம் போ. இவனுங்க தான் மாட்டிக்கிட்டானுவளா? அம்மா வாங்கம்மா போலாம்.
ஏய் நில்லுங்கள், உங்கள் இருவரையும் நமது எலும்புக்கூடு அரசர் வர சொல்கிறார்.
சரி வருகிறோம். அம்மா, எலும்பு கூட அரசர் கூப்பிடுறாராம், வாங்கம்மா போலாம். போலாம் போலாம்.
ஸ்ரீமான் மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுலதிலக ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி.
அம்மாடி, அப்போ இதுதான் எலும்பு கூட அரசன் உட்கார்ந்திருக்கிற நாற்காலியா? இதத்தான் உடைக்கணுமா?
ஆவிகளே, நீங்கள் போன காரியம் என்ன ஆச்சு? அந்த குடும்பம் ஒளிஞ்சிருக்கிற இடத்தை கண்டுபிடிச்சிட்டீங்களா?
அம்மா, உங்களை தான் அரசர் கேக்குறாரு, சொல்லுங்கம்மா. அது வந்து அரசே, எவ்வளவு முயற்சி செய்தும் என்னால் அந்த குடும்பம் இருக்கும் இடத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை.
நானும் பார்க்கிறேன் அந்த குடும்பம் எவ்வளவு நாள் தான் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான், அன்னைக்கு அவங்கள பார்த்துக்கிறேன்.
ஏமா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்கம்மா, அந்த எலும்பு கூட அரசன் சேர்ல இருந்து எந்திரிச்சாதான் அந்த சேரை உங்களால உடைக்க முடியும்.
இந்த எலும்பு கூட அரசன் பெபிக்காலு கம்மு ஓட்டின மாதிரி சேர்லயே உட்கார்ந்து கிடக்கானே, இவனை என்னடி சேர்ல இருந்து வெளியே கொண்டு வர?